Hello மக்களே, welcome back to my YouTube channel. Hope you all are doing good. So இன்றைக்கி எனக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான், அஹ் கொஞ்சம் சீஸியான வீடியோவும் கூட. How to create a vision board for a lazy girl. So எப்போ நான் இந்த விஷன் போர்ட், மேனிஃபெஸ்டேஷன் இதிலெல்லாம் பயங்கர பிலீவ் வந்துச்சுன்னா, நம்ம பயங்கரமான செருப்படியெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் ஒரு ஞானோதயம் வரும்ல, அந்த மாதிரி தான். Two thousand twenty three and twenty four was a bad year for me. But twenty twenty five அப்படி கிடையாது. அதுக்கு வந்து நான் ஒரு விஷயம் பண்ணேன் ஆக்சுவலாக. Two thousand twenty five new year அன்னைக்கு twelve twelve o'clock twelve ஏஎம்லேருந்து twelve one AM வரைக்கும் டுவெல் கிரேப்ஸ் தியரின்னு ஒன்று வந்து நிறைய ஃபாரின் யூடியூபர்ஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ண ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆக்சுவலாக எப்படின்னா, நீங்களும் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த டுவெல் டுவெல் ஏஎம்லேருந்து டுவெல் ஒன் ஏஎம்குள்ள அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ள நம்ம வந்து டேபிள் கடியே டுவெல் கிரேப்ஸ் சாப்பிடணும். அந்த ஒரு ஒரு கிரேப்க்கும் வந்துட்டு ஒரு ஒரு விஷ் வந்து நம்ம வச்சுக்கணும். ஸோ நான் அப்படி வச்ச பன்னெண்டு விஷில் எனக்கு பன்னெண்டுமே நடக்கலைனாலும் minimum four to five wish வந்து it come true. So எனக்கு அது மேலே பயங்கரமாக ஒரு பிலீஃப் வந்துருச்சு. ஸோ இந்த வருஷம் I started with a very positive note. So vision board create பண்ணலாம் அப்படிங்கிறது தான். அண்ட் பேசிக்காகவே லேசியான ஒரு கேரக்டருங்கிறதுனால நம்ம போய் பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஸ்டிக் பண்ணி போர்ட் க்ரியேட் பண்ணி இதெல்லாம் எனக்கு பெரிய டாஸ்க்காக இருந்துச்சு. ஸோ அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷனாக வந்து I have created using Pinterest and Instagram. இது ரெண்டும் யூஸ் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷன் போர்டு வந்து நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். I show you that. ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நான் என் அம்மாவோட ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். என் ஃபோனில் தான் வந்து அந்த விஷன் போர்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். So that will look like this. Okay, இந்த விஷன் போர்ட் கான்செப்ட் என்ன அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து நெக்ஸ்ட் இயர் எப்படி இருக்கணும், நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும், எதெல்லாம் நம்மளோட சோலை, நம்மளுடைய நம்மளோட இன்னர் சைல்டெல்லாம் ஹாப்பி ஆக்கும், இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம் அப்படின்னா அது ஒரு பாசிட்டிவ் அஃபர்மேஷன் மாதிரி அது it will function. So manifestation தாங்க சிம்பிளாக சொல்லணுன்னா. நான் வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணேன்னா, இது வந்து நீங்கள் இன்றைக்கி நினச்சி நாளைக்கேலாம் பண்ண முடியாது, அப்படி பண்ணவும் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாலிடாக ஸ்பெண்ட் டைம் அதுக்குன்னு. லைக் நான் ஒரு ஒரு வாரம் ஸ்பெண்ட் பண்ணேன், எனக்கு என்னென்ன வேணும், என்னென்ன விஷயங்கள்லாம் என்ன ஹாப்பியாக்கும், what is my need, நான் வந்து எப்படி ஆகணும்னு ஆசைப்பட்றேன், என்னவா ஆகணும்னு ஆசைப்பட்றேன், இது எல்லாமே வந்து நான் நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாள் உட்காந்து இதுக்கு எல்லாமே வந்து ரிலேட்டபிளான ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து பின்ட்ரெஸ்ட்லேருந்து அந்த இமேஜஸ் எல்லாம் அது கூட டவுன்லோட் பண்ணல, நான் எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து க்ராப் தான் பண்ணேன். So I will show you. எனக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணுங்கிறத வந்து நான் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி போட்டு வச்சுருந்தேன்.
ஓகே, ஸோ இப்படி தான் என்னோடய விஷன் போர்டில் எனக்கு என்னென்ன விஷயங்கள் வேணுமோ அது எல்லாமே நான் வந்து நோட் பண்ணி வச்சுருந்தேன். பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகுறதுக்கு மணி ரொம்ப முக்கியம். மணி அண்ட் நியூ ஹவுஸ் யாருக்கு தாங்க ஆசை இருக்காது? அதுவும் மிடில் கிளாஸ்லேருந்து வர ஒரு ஆளுங்களுக்கு வந்து அந்த சொந்த வீடுங்கிறது வந்து ஒரு பெரிய கனவு இல்லை? So that is my dream. And car car இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு வந்து யூனிவர்ஸ் கிட்ட கேட்குறீங்கன்னா பி வெரி ஸ்பெசிஃபிக். எனக்கு கார் வேணும் அப்படி மட்டும் இல்லாமல் என்ன டைப் ஆஃப் கார் வேணும், உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் தரும்ல, எனக்கு இது அச்சீவ் பண்ணும், this is my goal அப்படின்னு இருக்கும்ல, அந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருங்க. ஸோ எனக்கு வந்து கார் வந்து பென்ஸ் வந்து ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு சின்ன வயசுலேருந்து நம்ம கேட்குறதே வந்து பென்ஸ் தானே. ஓ பெரிய பென்ஸ் காரு, இவ்வளோ சீன் போடுறா, இந்த மாதிரி தானே கேட்போம். அதனால் எனக்கு இந்த பென்ஸ் கார் வந்து பயங்கரமாக பிடிக்கும். என்னதான் கார் வந்து ஒழுங்காக ஓட்ட தெரியாது அப்படிங்கிற ஒரு ஆளாக இருந்தாலும் வாங்கினா பென்ஸ் கார் தான் அப்படின்னு. பென்ஸ் கார் எனக்கு பிடிச்ச விஷயம். So I was very specific on the car thing. Next travel, shopping, luxury shopping. சில டைம்லாம் நம்ம வந்து ரொம்ப வருஷமாகவே இப்படி எப்படின்னா நம்ம ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், நம்ம போவோம், வாங்கலான்னு பிளான் பண்ணி தான் போவோம். பட் அந்த ப்ரைஸ் டேக் பார்த்துட்டு இப்போ இது வேணுமா, இப்போ இதை இதில் அஃபோர்ட் பண்ணணுமா, இதில் காசு போடணுமா அப்படி யோசிச்சுட்டு நம்ம நிறைய வாட்டி திருப்பி வந்துடுவோம். ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிக்கல வாங்கலைங்கிறது வேற, பிடிச்சிருக்கு ஆனால் காசு இல்லை அதனால வாங்கலைங்கிறது வேற இல்லை. ஸோ அந்த ஒரு அந்த ஒரு ஸ்டக்காக இருக்கிற ஸ்பேஸுக்கு போகணும் அப்படிங்கிறது தான். So I want luxury shopping and multiple countries travel பண்ணோம். சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களோட ஃபஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பை முடிச்சிட்டோம். அந்த ஒரு ட்ரிப் வந்து பயங்கர ஒரு கான்ஃபிடன்ஸ் தருது. ஓகே, இதுக்கு மேலே நம்ம ஏகப்பட்ட ட்ரிப் அண்ட் ட்ராவல் தான்டா அப்படிங்கிற மாதிரி. And of course for all the YouTubers இருக்கிற விஷயம், நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும், பெரிய இன்ஃப்ளூயன்சர் ஆகணும், பேசிவ் இன்கம் ஒன்று ஜென்ரேட் பண்ணணும். And when I doing this I feel very happy. நான் வந்து ஆக்கியபைடாக இருக்கேன், ஓவர் திங்க் எதுவும் பண்ணாமல். இந்த யூடியூபாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் நம்ம போஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், it makes me feel occupied and எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. பட் ஸ்டில் அதையும் நம்மளால் மானிட்டைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்கும்போது why not, we have to try that டூல. ஸோ அந்த ஒரு விஷயத்தையும் நான் வந்து இந்த விஷன் போர்டில் நோட் பண்ணியிருக்கேன். And then healthy, fit, fitness, happy family, peaceful, everything. So இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்துட்டு என்னோட விஷன் போர்டில் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் தான் my screen looks like this.
நான் உங்களுக்கு ஒன்றுன்னா வந்துட்டு எப்படி இதை வந்து ரொம்ப லேசி கேர்ளுக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி லிஸ்ட் போட்டு வச்சிட்டிங்களா? லிஸ்ட் போட்டதுக்கப்புறம் பிரிண்ட்ரெஸ்ட் போங்க. ரொம்ப ஈஸியான ஆப்ஷன். நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணாலும் ஓகே, இல்லை என்ன மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை க்ராப் பண்ணிட்டாலும் ஓகே. ஸோ அது பண்ணதுக்கப்புறமா அந்த கம்ப்ளீட் லிஸ்ட் இருக்கும்ல, அந்த கம்ப்ளீட் லிஸ்ட்லேருந்து I took all the screenshots. So என்னுடைய பென்ஸ் கார், ஃப்யூச்சரில் நான் வாங்க போகிற பென்ஸ் கார் பார்த்துக்கோங்க, Black beauty, home and home. இன்னொரு விஷயம், எனக்கு வந்து இந்த சினிமாவில் ட்ராமாலெல்லாம் பார்க்குற மாதிரி அந்த வாக்கிங் வார்ட்ரோப் வந்து அது ஒரு மாதிரி க்ரேஸாக இருக்குங்க. எல்லா திங்ஸும் வச்சுக்கணும், ஃபுட்வியர், ட்ரெஸ்ஸு, ஆர்னமெண்ட்ஸு எல்லாமே அந்த ஒரு இடத்துல இருக்கணும். அது அது ரொம்ப ஒரு ஆசை. ஸோ அது and then own house, and then money, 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 கண்ணல் honey, <laughs> lots and lots of money. அதுக்கப்புறம் travel to all these countries. Europe வந்து எனக்கு ஸ்பெல்லிங் கூட ஒழுங்காக தெரியாத காலத்துல இருந்தே ரொம்ப பிடிக்கும். எனக்கு அங்கெல்லாம் ட்ராவல் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. சில யூடியூப் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஜஸ்ட் வாக்கிங் டூர் போடுவாங்க. நீங்கள் எனக்கு அந்த இடத்த பற்றின எந்த எக்ஸ்ப்ளனேஷனும் இருக்காது. இந்த இடம் எதுக்கான ஸ்பெசிஃபிக்கான இடம், என்னெல்லாம் நடக்குது, அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. ஜஸ்ட் வாக்கிங் டூர் இருக்கும். நான் அந்த மாதிரி தான் வந்து இந்த கிறிஸ்மஸ் லைட்ஸை வந்து வாக்கிங் டூர் மாதிரி போட்டிருந்தேன். ஸோ எனக்கு அந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்த்து பார்த்து என்னென்னா அந்த கண்ட்ரீஸ் மேலே அவ்வளோ ஒரு க்ரேஸ் வர ஆரம்பிச்சிருச்சு அங்கெல்லாம் விசிட் பண்ணோன்னே. So next of course another travel, <laughs> France, Switzerland, and travel, flight, passport, and then look look the brand. இதில் என்கிட்ட ஒரு பிராண்ட் கூட கிடையாது இப்போ வரைக்கும். நான் அடிச்சு சொல்கிறேன், என்னோட காஸ்ட்லியஸ்ட் பிராண்டுன்னா நான் இப்போ வாங்கி வச்சிருக்கிறதுல எலிகல், அது ஐ மீன் அஃபோர்டபுள் காஸ்ட்லி என்ன எனக்கு பொறுத்தளவுக்கு. எலிகல் பிஎஸ்சி இதை யூஸ் பண்ணுறேன். நான் மேக் கூட வாங்கல. பட் எதுக்கு ஆசைப்படுறேன்னு பார்த்தீங்களா, படுவோம். நான் பிராண்டட் பேக்னு வாங்கினது லெவியோட பேக் மட்டும்தான் என்னோட ஹேண்ட்பேக் பிராண்டட். இப்போ ரீசெண்டாக Zouk, not not so much luxury, but yeah. And then successful boss lady with millions of followers, influencer, content creation, healthy body, soul.
<laughs> Why God, why? Again, N friend. Ah so இப்போ இந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே எடுத்தாச்சா? இப்போ எனக்கு தேவையான எல்லா ஸ்க்ரீன்ஷாட்ஸும் நான் எடுத்துட்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் நான் என்ன பண்ணுறேன்னா, going into Instagram. நார்மலாக நம்ம இன்ஸ்டாகிராமில் இந்த ஸ்டோரி போடுவோம்ல, அந்த பேஜுக்கு போயிடலாம். போயிட்டு இங்கே வந்து இந்த லே அவுட் இது சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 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 பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, அந்த லே அவுட் சூஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி நாலு பாக்ஸ் வரும். இந்த நாலு பாக்ஸ்லேயும் ஒரு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை பேஸ்ட் பண்ணுங்க. நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பண்ணி காமிக்கிறேன், ஏன்னா நான் ஆல்ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி. ஸோ காரு, வீடு, அந்த walking wardrobe. So so this இந்த மாதிரி க்ரியேட் பண்ணிட்டேன். அந்த நாலு பிக்ஸும் ஒரே இமேஜில் வர மாதிரி. அண்ட் then okay பண்ணிவிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இங்கே கீழே ஆப்ஷனில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒன்று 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 ஒன்றும் எவ்வளோ, இப்போ ஒரு என்கிட்ட நான் வந்து ஒரு சிக்ஸ்டீன் பிக்சர்ஸ் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த சிக்ஸ்டீன் பிக்சர்ஸையும் இதே மாதிரி நாலு வாட்டி நாலு நாளாக போட்டுட்டு ஃபைனலாக அந்த நாலு இதையும் எடுத்து கொலாஷ் பண்ணி அதுதான் என்னோட ஃபைனல் அவுட்புட் லுக். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஃபோர் வந்து ஒரு image, and next four, next four and next four. இந்த நாலு கொலாஜையும் சேர்த்து ஒரு கொலாஜ் பண்ணல, அதுதான் என்னோட இந்த கம்ப்ளீட் விஷன் போர்ட். ஸோ இந்த விஷன் போர்டு தான் நான் வந்து என்னுடைய வால்பேப்பராக செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டெய்லியும் நம்ம மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுறது ஃபோன் தான் இல்லை. ஸோ ஃபோன் எடுத்து பார்க்கும்போது இந்த இது எல்லாமே நான் வந்துட்டு ட்ரீம் பண்ணுற ஒரு விஷயம், நடக்கணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம், இந்த விஷயத்தெல்லாம் தான் நம்ம யூனிவர்ஸ் வந்து இதை நமக்கு நடத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ எத்தனை பேருக்கு இந்த இந்த concept of universe, manifesting, affirmation இதெல்லாம் நம்பிக்கை இருக்குன்னு எனக்கு தெரியாது. But if you believe, please do this. ஏதாவது ஒரு விஷயம் இல்லை, நம்ம வந்து கோயிலுக்கு போய் ப்ரே பண்ணுறோம், அதே மாதிரி தான் நம்ம வந்து அந்த யூனிவர்ஸ் கிட்ட ஒரு மேனிஃபெஸ்டேஷன் வைக்கிறோம். பட் ட்ரஸ்ட் மீ, யாருக்கு இது எந்த அளவுக்கு ஒர்க் ஆச்சுன்னு தெரில. பட் எனக்கு last year I have created the same thing.
Which only for peace and mental health. அது வந்து ஒரு வேற லெவல் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் எனக்கு கொடுத்துச்சு. It was not as expected. ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் கிட்ட பேசினா கூட அந்த பேசுகிற டைமில் மட்டும் தான் நம்ம அந்த விஷயங்களை பற்றி யோசிக்காமல் இருப்போம். அது முடிஞ்சு வந்ததுக்கப்புறம் மைண்டில் நிறைய விஷயங்கள் ஓடும். பட் this manifestation, affirmation, அதே மாதிரி இந்த concept of believing in universe இருக்கு இல்லையா, அது it it makes really wonder for my life. So எனக்கு என்னென்னா, girls please try this. I I tell you, இந்த வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். This will definitely gonna change your life. நம்ம இப்போ இந்த இப்போ நான் வந்து பென்ஸ் கார் வாங்கணும்னு போட்டிருக்கேன்னா நான் அடுத்த மாதமே வாங்கலாம் போகிறதில்ல, அடுத்த வருஷத்துலேயே வாங்கலாம் போகிறதில்ல. But still that is in my bucket list. So it will one day it will happen for sure. அதில் எனக்கு ஒரு பிலீஃப் இருக்குது. நீங்கள் இந்த யூனிவர்ஸ்லாம் பிலீவ் பண்ணுற ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் ட்ரை this out. பெருசாக டைம் எல்லாம் எடுக்காது நம்மளோடது. So just create it. ஏதோ ஒரு வால்பேப்பர் வைக்கிறோம், ஏன் நம்மளோட ஃபோட்டோ வைக்கிறோம், இல்லை நம்மளுக்கு பிடிச்ச ஆர்டிஸ்டோட ஃபோட்டோஸ் வைக்கிறோம், இல்லை நேச்சரோட ஃபோட்டோஸ் வைக்கிறோம். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி ஒரு வால்பேப்பர் க்ரியேட் பண்ணும்போது at least when we look at it, it feels like okay, நம்ம இதுக்கு வேண்டி ஓடணும், இதுக்கு வேண்டி நம்ம வந்து மெனக்கெடணும், இதுக்கு வேண்டி நம்ம எஃபர்ட் போடணும் அப்படிங்கிற ஒரு தாட் அது வரும்ல. So we'll work towards that. So yeah, இதுதான் என்னோட லேசி கேர்ளோட vision board. And hope you guys like this video. So and இன்னொரு விஷயம், அந்த கிரேப்ஸையும் ட்ரை பண்ணி பாருங்க. நான் எப்படியும் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் போடுவேன். ஸோ யா லாஸ்ட் இயர் கூட போட்டிருந்தேன், அது கூட நான் ஹைலைட்டில் போட்டு வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். So guys try that too and this vision board too. நீங்கள் சப்போஸ் இதெல்லாம் பிலீவ் பண்ணுறீங்க, ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் அது வந்து மென்ஷன் பண்ணுங்க. So I feel happy, okay some way நான் வந்து ஏதோ ஒன்று பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் எனக்கு இருக்கும். Thank you so much guys, love you so much.